கவலை இல்லாம கலர் பிரிண்ட் பண்ணுங்க, அதுவும் மிக குறைஞ்ச விலையில. எப்சன் ஈகோ டேங்க் பிரிண்டர்ஸ். இது வெறும் ஃபேபுலஸ் இல்ல, இது டோட்டலி பிரிண்டாபுலஸ்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் அருகே அதிகாலை 2 மணிக்கு குடியிருப்பு பகுதியில் இருந்த வீடுகளின் கதவை ஒரு பெண் தட்டிய சம்பவம் குறித்த மாவட்ட காவல்துறை விளக்கம் அளித்துள்ளது. பர்கூரில் இருந்து ஜெகதேவி செல்லும் சாலையில் இருக்கும் ஒரு குடியிருப்பு பகுதிக்குள் அதிகாலை 2 மணிக்கு ஒரு பெண் வந்தார். தரையில் விழுந்ததால் தனக்கு காயம் ஏற்பட்டதாக கூறிய அவர் அருகில் இருந்த வீடுகளின் கதவுகளை தட்டி திறக்கும்படி கூச்சலிட்டார். மேலும் அங்கிருந்த பொருட்களை எடுத்து சத்தம் எழுப்பினார். ஆனால் வீட்டில் இருந்தவர்கள் யாரும் கதவை திறக்கவில்லை. இது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் இணையத்தில் வெளியானது. அந்த பெண் உண்மையாகவே உதவி கேட்டு வந்தாரா அல்லது வேறு ஏதாவது நோக்கத்துடன் வந்தாரா என அப்பகுதி மக்கள் அச்சமடைந்தனர். இந்நிலையில் இந்த சம்பவம் குறித்து கிருஷ்ணகிரி மாவட்ட காவல்துறை விளக்கம் அளித்துள்ளது. அதில் கதவை தட்டிய அந்த பெண் கிருஷ்ணகிரி மாவட்டம் மிட்டஹள்ளி கிராமத்தைச் சேர்ந்தவர். அந்த பெண்ணுக்கும் அவரது கணவருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டதால் அவரது கணவரும் உறவினரும் அவரை தாக்கியுள்ளனர். அதில் அந்த பெண்ணுக்கு காயம் ஏற்பட்டதால் முதலுதவி பெறுவதற்காக பர்கூர் அரசு மருத்துவமனைக்கு சென்றுள்ளார். போகும் வழியில் தண்ணீர் தாகம் எடுத்ததால் அருகில் உள்ள குடியிருப்பு பகுதிக்கு சென்று அங்கிருந்த வீடுகளின் கதவுகளை தட்டி உதவி கேட்டுள்ளார். ஆனால் யாரும் கதவை திறக்காததால் பர்கூர் அரசு மருத்துவமனைக்கு சென்று முதலுதவி சிகிச்சை பெற்ற அவர் மேல் சிகிச்சைக்காக கிருஷ்ணகிரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பாக கந்திக்குப்பம் காவல் நிலையத்தில் குற்ற வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது என்று கிருஷ்ணகிரி மாவட்ட காவல்துறை தெரிவித்துள்ளது. மேலும் இந்த விவகாரத்தில் உண்மைக்கு புறம்பான தகவலை பரப்புவோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கிருஷ்ணகிரி மாவட்ட காவல்துறை எச்சரித்துள்ளது.